அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக குரு பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக இவை நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சகாயாதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து அதிசாரமாக கர்மத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ஒன்பதில் அவர் அதிசாரமாக செல்வது உறுதியாகவே இயல்பாக ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுவது, அதிசாரமாக உச்சம் பெறுவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானுக்கு வக்ர இயக்கமோ அல்லது அதிசார இயக்கமோ பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் உறுதியாகவே குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்திற்குரிய நிறைந்த பலன்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ரெண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ஒன்பதில் அமர்ந்து பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் மிக பெரிய அளவிலான பாக்கிய வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டுவதோடு எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு சகாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கர்மஸ்தானத்தில் முழுமையாக அமர்வதை காட்டிலும் இங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் அமர்ந்திருப்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு அடித்தளமிடும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் அனைத்தும் விலகுவதோடு தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சி கிடைப்பதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கர்மத்தில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் குருவின் பார்வை அபரிவிதமாக பதிகிறது. குருவின் பார்வை அபரிவிதமாக பதியக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான மாற்றங்கள் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாகிய சுகஸ்தானத்தை மற்றும் குடும்பஸ்தானம் மற்றும் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குடும்பஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்ப்பதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே கைகூடும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இல்லத்தில் வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளை குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தன்னிகரற்ற வகையில் பத்தாம் இடமாகிய கர்மத்தில் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப வருமானம் இந்த தருணத்தில் உயரும். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வலுவாக ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடைதாமதம், சிக்கல் சிரமமின்றி உறுதியாகவே துலாம் ராசியினருக்கு எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக உண்டு. நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக மாறும் இனிமையான தருணமாகவும் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் புதிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வருமான உயர்வுக்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நீண்ட நாள் முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுங்க. புதிதாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியாக அபரிவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதை தான் செய்ய முயற்சி செய்தாலும் அது மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. குறிப்பாக இந்த வேளையில் கலைத்துறையில் மிக புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சி உறுதியாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவான் உச்சம் பெறுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து அதிசாரமாக கர்மத்தில் உச்சம் பெறுவதால் பல வகையில் அரசியல் சதுரங்கத்தில் அதிரடியான மிக முக்கியமான நகர்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே உறுதியாகவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அதை புரிந்து செயல்பட்டாலே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கல்வியில் அற்புதமான முன்னேற்றத்தை சந்திக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம், விளையாட்டுத்துறை மற்றும் காவல்துறை, மருத்துவத்துறை என பல்வேறு வகையான துறைகளில் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களின் எந்த முயற்சியாக இருந்தாலும் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். குறிப்பாக கர்மஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதை விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.